என்ன கோமதி அக்கா, கடைக்கு போறீங்களா? ஆமாடி லலிதா. இது யாருடி ஊருக்குள்ள புதுசா இருக்கு? அட ஆமாக்கா, யார் இதுன்னு கேட்போம் வாங்க. சார், உங்களுக்கு என்ன வேணும்? யார் நீங்க?
மேடம், நான் பட்டணத்துல இருந்து வந்திருக்கேன். இந்த ஊர்ல பழனிசாமின்னு யாராவது இருக்காங்களா?
யோ, என்ன தைரியம் இருந்தா எங்க ஐயாவோட பேரை சொல்லுவ?
மேடம், சொல்றதுக்கு தானே பேர் வச்சிருக்காங்க.
யோ, அவர் எங்க தெய்வம்யா, பேரை சொல்லிலாம் கூப்பிடக்கூடாது சரியா? ஆமாயா, இந்த ஊருக்கே அவர் தான் கடவுள் சரியா? அவர் பேரை சொல்லி யாருமே இங்க கூப்பிட்டதில்ல, நீ மட்டும் கூப்பிடுற. வெளியே யாராவது கேட்டாங்கன்னா உசுறு முறுக்காது, பாத்துக்கோ.
அப்புறம் நான் எப்படிதான் மேடம் அவரை கூப்பிடுறது?
பண்ணையாருன்னு கூப்பிடு, ஊருக்குள்ள போய் கேளு பண்ணையார் வீடு எதுன்னு சொல்லுவாங்க. சரி, அவரை பத்தி எதுக்கு நீ கேட்க வந்திருக்க? என்ன விஷயம்?
இல்ல மேடம், அவரை பத்தி பெருமையா சொன்னாங்க, அதான் அவரை பத்தி விசாரிச்சு எங்க சேனல்ல நியூஸா போடலான்னு.
ஆமா ஆமா, உண்மையாலுமே எங்க பண்ணையார் பெரிய ஆளுதான், போய் விசாரிச்சு எழுதி போடு.
சரிங்க மேடம், அவர் வீட்டுக்கு எப்படி போறது?
இப்படியே நேரா போயிட்டு இருந்தேன்னா ஒரு வயக்காடு வரும், அங்க வலது புறம் திரும்பு சரியா, அங்க ரெண்டாவது வீடு.
சரிங்க மேடம், நான் வாரேன்.
எவ்வளவு தைரியம் பாருங்கக்கா, பண்ணையார பேர் சொல்லி கூப்பிடுறான். ஆமா ஆமாண்டி, இதே வேற யாராவது கேட்டிருந்தாங்கன்னா கால் கையை உடச்சு விட்டுருப்பாங்கல்ல.
என்ன பேரை சொல்லி கூப்பிட்டா திட்டுறாங்க. சரி போய் பாப்போம் அவர் எவ்வளவு பெரிய மனுஷன்னு.
வணக்கம் தம்பி, நான் தான் பண்ணையாரு. என்னை தான் நீங்க தேடி வந்திருக்கீங்க. என்ன விஷயம் சொல்லுங்க.
வணக்கம் சார், உங்களை பத்தி ஊருக்குள்ள பெருமையா பேசிக்கிட்டாங்க. எங்க பத்திரிக்கையில உங்களை பத்தி போடலான்னு எழுத வந்தேன்.
தம்பி, அந்த அருமை பெருமைலாம் எனக்கு பிடிக்காதுப்பா. மக்களுக்காக உதவி செய்யறது தான் என் வேலை. நான் பண்ணையாரு தான், ஆனா மக்களோட மக்களா ஒருத்தனா இருப்பேன்.
உண்மையிலே நீங்க பெரிய ஆள் சார். உங்களை பத்தி ஊருக்குள்ள அவ்வளவு பெருமையா பேசிக்கிட்டாங்க. உங்க பேரை சொல்றது கூட இங்க யாரும் கிடையாது போல. அவ்வளவு மரியாதைனா நீங்க எல்லா விதத்திலயும் எவ்வளவு நல்லவரா நடந்திருப்பீங்க.
தம்பி, மக்களுக்காக வாழ்றவன் தான்ப்பா நல்ல தலைவன். சரி தம்பி, இப்ப நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்யறேன்.
உங்களை பத்தியும் உங்க குடும்பத்தை பத்தி என்கிட்ட சொல்லுங்கய்யா.
அவ்வளவுதானே, சொல்லிட்டா போச்சு. பார்வதி, பார்வதி.
ஏனுங்க சொல்லுங்கங்க.
தம்பி, இவதான் என் மனைவி பார்வதி. தம்பி நம்மளை பத்தி எழுதுறதுக்காக பட்டணத்துல இருந்து வந்திருக்கு பார்வதி.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா.
தம்பி, எனக்கு ரெண்டு பையன், பொன்ராசு, சின்ராசு. பொன்ராசு, சின்ராசு. இவதான் தம்பி என் மூத்த மகன் பொன்ராசு.
வணக்கம் தம்பி. ஆ வணக்கம் சார்.
என் இளைய மகன் சின்ராசு.
வணக்கம் சார்.
என் மூத்த மருமக தம்பி பேரு லட்சுமி. இது என் ரெண்டாவது மருமக சரஸ்வதி.
ஆ வணக்கங்க.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
ஆ வணக்கம்ப்பா.
இதான் தம்பி என் குடும்பம், நிறைஞ்ச குடும்பம். நாங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
அப்ப நான் உங்க குடும்பம் கிடையாதா தாத்தா?
அடடே, சொல்லவே மறந்துட்டேன். மகா குட்டி, இங்க வா. வாடா தங்கம், வா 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 வா. இவதான் எங்க குடும்பத்தோட மகாலட்சுமி. பேரு மகா, மகா குட்டின்னு கூப்பிடுவோம். என் சின்னவனோட மக.
ஹாய் மகா.
அங்கிள், என் பேர் மகா குட்டி.
ஓகே மகா குட்டி, உங்க சின்னவரோட பொண்ணா அது? அப்ப பெரியவருக்கு குழந்தை இல்லையா?
இல்ல தம்பி, அந்த காளியாத்தா அந்த வரம் இன்னும் கொடுக்கல என் பெரிய மவனுக்கு.
அதனால என்ன, மகா குட்டி எங்களும் பொண்ணுதான், எங்களுக்கும் பொண்ணுதான்.
ஆமா ஆமா, மகாக்குட்டி என்ன பெரியப்பான்னு கூப்பிட மாட்டா, அப்பான்னு தான் கூப்பிடுவா. மகாக்குட்டி எங்க பொண்ணு தான். ஐயா, நீங்க மட்டும் தான் பெருந்தன்மையானவர்னு நினைச்சேன். ஆனா உங்க குடும்பத்துல இருக்க எல்லாமே ரொம்ப நல்லவங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க. ஒரு பணக்கார குடும்பங்கிற எந்த ஒரு மேன்பான்மையும் இல்லாம நல்லபடியா வாழ்ந்துட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களை பத்தி எங்க பத்திரிக்கையில போட்டா எங்க பத்திரிக்கைக்கு தான் பெருமை.
சரி சரி இருப்பா. ஏ முனீஸ்வரா, முனீஸ்வரா, தம்பிக்கு கொஞ்சம் காப்பி கொண்டு வாடா. ஆமாப்பா, குடும்பம்னா அப்படிதான் இருக்கணும். ஒரு நிமிஷம் இருப்பா. முனீஸ்வரா, தம்பிக்கு காப்பி கொண்டு வாடா.
இந்தாங்க தம்பி, காப்பி எடுத்துக்கோங்க.
தம்பி, இவ பேர் தான் முனிசு. இவன் எங்க விஸ்வாசி. 20 வருஷத்துக்கு மேல எங்க வீட்டுல வேலை பாக்குறான். ரொம்ப நன்றி உள்ளவன்.
இல்லப்பா தம்பி, நம்ம ஐயாக்கு மேல ஒண்ணும் கிடையாது. அவர்தான் எங்க சாமி, எங்களுக்கு சோறு போடுற சாமி.
முனி தாத்தா, எனக்கு காப்பி இல்லையா?
மகா குட்டி, உனக்கு இல்லாமையா தாத்தா ஜூஸ் போட்டு தரட்டா?
ஆ சரிங்க தாத்தா.
எங்க மகா குட்டிக்கு முனிஸ்னா ரொம்ப பிடிக்கும். அவன் தான் செல்லம். தாத்தா தாத்தான்னு உயிரா இருப்பான்.
பரவாயில்ல பண்ணையாரே, உங்க குடும்பத்திலயும் சேர்ந்து உங்களுக்கு செய்யற வேலைக்காரங்களும் நல்லா தான் இருக்காங்க. எல்லாம் நல்ல குணமா இருக்கீங்க இந்த ஊர்ல. உண்மையிலே இந்த குடும்பத்தை பத்தி எங்க பத்திரிக்கையில போறதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஐயா பண்ணையார் ஐயா, பண்ணையார் ஐயா.
ஏ செவ்வாழ செவ்வாழ, என்ன ஆச்சுடா? ஏன்டா அழுவுற?
பண்ணாரையா பண்ணையாரையா, என் மாவன் மரத்து மேல இருந்து கீழே விழுந்துட்டான். ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம். உடனே 10,000 கட்டணுங்கிறாங்க பண்ணையாரையா. என்ன பண்றதுன்னே தெரியல.
ஏ செவ்வாழ, அழுவாத அழுவாதடா. அதான் இந்த பண்ணையா இருக்கேன்ல. பார்வதி, உள்ள போய் பணம் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
எப்படிடா மரத்துல இருந்து விழுந்தான்?
ஐயா, வேலைக்கு இளநி பறிச்சு கொடுக்க போனாயா, போன இடத்துல தவறி விழுந்துட்டான். கை கால்லாம் ஒரே அடியா.
இந்தாங்கங்க பணம்.
ஏ செவ்வாழ, இதுல 10,000 இருக்கு. ஓய், உன் மவனை முதல்ல காப்பாத்து.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், போய் மவனை காப்பாத்து முதல்ல.
ஐயா, உண்மையாலுமே உங்களுக்கு பெரிய மனசுதான். யாரு என்ன என்ன ஆச்சுன்னு கூட கேட்காம உடனே 10,000 எடுத்து கொடுக்குறீங்க பாருங்களேன். உண்மையாலுமே நீங்க பெரிய மனுஷன் ஐயா.